வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம பல்கி யூட்ரஸ் பற்றி, அதாவது பருமனான கருப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கருப்பை வந்து அதோட நார்மல் அளவு கிட்டத்தட்ட ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவை விட பெருசாகும் போது தான் அதை வந்து நம்ம பல்கி யூட்ரஸ்ன்னு சொல்கிறோம். எதனால் இந்த மாதிரி வந்து கருப்பை வந்து அதோட அளவை விட பெருசாகுது, அந்த மாதிரி பெருசாகும்போது நமக்கு என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸில் வரும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்கி யூட்ரஸ்ன்றது ஒரு டிசீஸ் கிடையாது, அது ஒரு வியாதின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. யூட்ரஸில் ஏற்படக்கூடிய வேறு ஏதாவது பிரச்சனைகள்னால தான் நம்ம வந்து யூட்ரஸ் வந்து பருமனாகி அதை பல்கி யூட்ரஸாக நம்ம பார்க்குறோம். சரி, என்ன மாதிரியான காரணங்கள்னாலாம் இந்த மாதிரி யூட்ரஸ் வந்து பல்கி யூட்ரஸாக மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா, யூட்ரஸில் ஏற்படக்கூடிய கட்டி, அதாவது ஃபைப்ராய்டு கட்டியாக இருக்கலாம், ஓவரியன் டியூமர், ஓவரியன் சிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை பாலிப்ஸ் க்ரோத்துன்னு சொல்கிற யூட்ரஸில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சதை வளர்ச்சி அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி காரணங்களால கூட நம்ம வந்து கருப்பை வந்து பருமனாகி நமக்கு வந்து பல்கி யூட்ரஸாக மாறுது. அடுத்தது அடினோமயோசிஸ் மாதிரியான கண்டிஷனாக இருக்கலாம். அதாவது கருப்பையோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய திசு வந்து கருப்பையோட தசை அடுக்குகளில் வளர்கிறதுனால இந்த மாதிரி கருப்பை பருமனாகலாம். அதே மாதிரி பிசிஓஎஸ் மாதிரியான நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கும்போது, அதே மாதிரி பெரிய மெனோபாஸ் டைம்னு சொல்கிற அந்த மாதவிடாய் முழுசாக நிற்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால irregular பீரியட்ஸ் ஆகி நமக்கு எண்டோமெட்ரியம் திக்காகிறதுனாலவும், அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட இன்ஃபெக்ஷனால் நமக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகி அதனாலும் வந்து கர்ப்பப்பை பருமனாகி நமக்கு பல்கி யூட்ரஸாக மாறுது. அடுத்தது எண்டோமெட்ரியல் ஹைப்பர்பிளேஷியா, அதாவது யூட்ரஸோட லைனிங் திக்காகிறதுனாலையும் நமக்கு வந்து பல்கி யூட்ரஸாக மாறலாம். இது வந்து ப்ரீ கேன்சர்ஸ் கண்டிஷனாகவும் கூட இருக்கலாம். சரி, இந்த மாதிரி யூட்ரஸ் வந்து நார்மல் அளவை விட பெருசாகும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் காட்டலான்னு பார்த்தோம்னா, பொதுவாக பல்கி யூட்ரஸ்னு இருக்க எல்லாருக்குமே வந்து அறிகுறிகள் இருக்கிறதில்ல. சிலருக்குலாம் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மட்டும் பல்கி யூட்ரஸ்ன்னு தெரியும், ஆனால் பெருசாக சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. அது எதனாலன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு மைல்டு என்லார்ஜ்மெண்ட்டு மட்டும்தான் இருக்கும். எந்த காரணங்கள்னால இந்த மாதிரி பல்கி யூட்ரஸ் வருது, அதாவது ஃபைப்ராய்டா, இல்லை நீர்க்கட்டி பிரச்சனையா, இல்லை அடினோமயோசிஸ்னாலையா, இந்த மாதிரி எந்த காரணத்தினால வருதோ அதை பொறுத்து அவங்களோட சிம்டம்ஸ் மாறுபடும். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபைப்ராய்டு கட்டி இருந்து அதனால பல்கி யூட்ரஸ் வந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஹெவி ப்ளீடிங்கும் பெயினும் அதிகமாக இருக்கும். அதாவது உதிரப்போக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பீரியட்ஸுன்னு பார்த்தோம்னா மா மாதத்தில் மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளார அப்படி வர்றது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சு நாள் முடிஞ்ச பிறகுமே ஒரு ஒரு வாரம் கழித்து மறுபடியும் பீரியட்ஸ் வருது, ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் பீரியட்ஸ் வருது. அந்த மாதிரி பீரியட்ஸ் வந்தாலும் தொடர்ந்து ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்கிறது, அதிகமான உதிரப்போக்கு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி ப்ளீடிங் ஆகும்போது ரொம்ப கட்டி கட்டியாக போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். அடுத்தது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அடினோமயோசிஸ் மாதிரியான கண்டிஷனில் ஃபைப்ராய்டு கட்டினாலாம் நமக்கு வந்து பல்கி யூட்ரஸாக மாறி இருக்குன்னா நமக்கு அந்த நேரத்தில் பீரியட்ஸ் ஃப்ளோ இருக்கும்போது பயங்கர வலியும் இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு பயங்கர அழுத்தமும் இருக்கும்.
அடுத்து வந்து பிளாட்டிங் சென்சேஷன், அதாவது வயிறு வந்து உப்பசமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, வயிறு அப்படியே பெருசான மாதிரி இருக்கிறது. அது ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு பீரியட்ஸ் வராதப்போ வயிறு வந்து அப்படியே பெருசான மாதிரி உப்புன மாதிரி இருக்குது, அது வந்து எங்களுக்கு பீரியட்ஸ் வந்த பிறகு தான் சரியாகுது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுவும் வந்து நமக்கு வந்து பல்க் யூட்ரஸ் இருக்கும்போது இந்த மாதிரி பிளாட்டிங் சென்சேஷனும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கருவுறுதலில் பிரச்சனை ஏற்படுறது, குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறது, அந்த மாதிரி வரலாம். இது எதனால்னு பார்த்தோம்னா இது வந்து பல்க் யூட்ரஸ் இருக்கும்போது இது கரு தங்கி வளர்றதை டிஸ்டர்ப் பண்ணுறதுனாலவோ, அதே மாதிரி ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் இம்பேலன்ஸ்னால நமக்கு ஓவுலேஷன் ப்ராசஸையும் டிஸ்டர்ப் பண்ணுறதுனாலவும் இது வந்து இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கு இது காரணமாகலாம். அதே மாதிரி கருப்பை வந்து அதோட அளவை விட ரொம்ப பெருசாகிறதுனால அது பக்கத்தில் இருக்க பிளாடரில் அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து அடிக்கடி யூரின் போகுன்ற உணர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு irregular பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு அடிக்கடி பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னாலும், பீரியட்ஸ் நேரத்தில் அந்த ஃப்ளோ வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும், பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது, கட்டி கட்டியாக போகுது அப்படின்னும் போதும், அதே மாதிரி கன்சீவ் ஆகுறதுல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும்போது, அதே மாதிரி யூரின் போகிறதுல மாற்றம் வந்து அடிக்கடி வந்து யூரின் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக டாக்டரை பார்த்து பக்கத்தில் இருக்க டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் மூலமாக பல்கி யூட்ரஸ்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.